வணக்கம். இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள். அகமதாபாத் விமான விபத்து 290 பேரும் பலி. உயிர் பிழைத்து வந்த ஒரே ஒரு நபர். ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கும் இலங்கை. விமான விபத்தில் பலியானோருக்கு தலா 1 கோடி ரூபாய் நிவாரணம் டாடா குழுமம் அறிவிப்பு. பேக்கரி பொருட்களின் விலை அதிகரிக்கப்படாது வெளியானது அறிவிப்பு. பாடசாலை கட்டிடத்தின் மீது முறிந்து விழுந்த மரம், மாணவன் பலி, 17 மாணவர்கள் வைத்தியசாலையில். வட்டவளை அகரகந்த பிரதான வீதியின் ஒரு பகுதி கடும் மழை காரணமாக தாழிறக்கம். முடிந்தால் ஜனாவை கட்சியிலிருந்து நீக்கி காட்டுங்கள், செல்வம் அடைக்கலநாதனுக்கு சவால் விட்ட சாணக்கியன் எம்பி. எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் விசேட கண்காணிப்பு, எல்லை தாண்டும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படுவது உறுதி, அமைச்சர் திட்டவட்டம். இலங்கை மக்களுக்கு அடுத்த அதிர்ச்சி, சவர்க்கார வகைகளில் சிக்கல், குவியும் முறைப்பாடுகள். வவுனியா மன்னார் வீதியில் விபத்து, மூவர் படுகாயம். தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்டஈடு அல்லது மாற்றுக் காணிகளை வழங்க நடவடிக்கை, அமைச்சர் சந்திரசேகர் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோரின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டின் சகலவிதமான பொருட்கள் மற்றும் இலங்கை இந்திய காய்கறிகள், பழ வகைகள், சிறு தானியங்கள், எண்ணெய் வகைகள், பூஜை பொருட்கள், அன்றாட வாழ்விற்கு தேவையான அனைத்து விதமான பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள இன்றைய நாடுங்கள் விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸ் லாச்சப்பல்.
அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழப்பு எண்ணிக்கை 290ஆக உயர்ந்துள்ளதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏர் இந்தியாவின் AI 171 விமானம் லண்டன் ஹாட்விக் விமான நிலையத்திற்கு செல்லவிருந்த நிலையில் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்ட சில வினாடிகளில் மேகானி நகர் பகுதியில் உள்ள மருத்துவக் கல்லூரி விடுதி மீது விழுந்து விபத்திற்குள்ளானது. இந்த விமான விபத்தில் 242 பயணிகள் இருந்தனர். மேலும் தரையில் இருந்தவர்களும் இதில் உயிரிழந்தனர். விபத்தில் ஒரு பயணி மட்டும் உயிர் தப்பியதாக தெரிவிக்கப்படுகின்றது. 40 வயதான விஸ்வவாஸ் குமார் ரமேஷ் என்ற பிரித்தானிய இந்தியர் 11A இருக்கையில் அமர்ந்திருந்தவர். அவசர வெளியேறும் வழியருகே இருந்ததால் உயிர் தப்பியதாக கூறப்படுகின்றது. விபத்தில் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி உட்பட பலர் உயிரிழந்துள்ளனர். குஜராத் அகமதாபாத்தில் உள்ள பிஜே மருத்துவக் கல்லூரியின் விடுதி மீது ஏர் இந்திய விமானம் மோதியதில் மருத்துவ மாணவர்கள் 5 பேர் உயிரிழந்துள்ளதாகவும் பலர் காயமடைந்த வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. விபத்திற்கான காரணம் குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. இது போயிங் 787 ட்ரீம் லைனரின் முதல் விபத்து என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இதேவேளை அகமதாபாத்தில் நிகழ்ந்த ஏர் இந்திய விமான விபத்தில் பல உயிர்கள் பலியானது குறித்து இலங்கை மிகுந்த அதிர்ச்சியும் கவலையும் அடைந்துள்ளதாக இலங்கை வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. இந்த அனர்த்தம் குறித்து இலங்கை வெளியுறவு அமைச்சு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை அகமதாபாத் விமானத்தில் விபத்திற்குள்ளான செய்தியை கேட்டு தாம் மிகுந்த வருத்தமடைந்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது எக்ஸ் தளத்தில் இரங்கல் செய்தியை தெரிவித்துள்ளார். விமான விபத்தில் பாதிக்கப்பட்ட அனைவரின் குடும்பங்களுக்கும் தனது மனமார்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் பலியானவர்களின் குடும்பத்திற்கு இந்திய மதிப்பில் தலா 1 கோடி ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்று விபத்திற்கு உள்ளான ஏர் இந்தியா விமானத்தின் உரிமை நிறுவனமான டாடா குரூப் தலைவர் என். சந்திரசேகர் அறிவித்துள்ளார். மேலும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவோரின் முழு மருத்துவ செலவையும் டாடா குழுமமே ஏற்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல் விபத்தில் சேதமடைந்த பிஜே கல்லூரிக்கு புதிய கட்டடமும் கட்டித்தரப்படும் என்று அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வுக்கு ஏற்ப ரொட்டி உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் எண்ணம் இல்லை என்று அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என்.கே. ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். ஊடகம் ஒன்றுக்கு நேற்று அளித்த செவ்வியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். உற்பத்தி செலவில் அங்கீகரிக்கப்பட்ட மின்சார கட்டணம் சேர்க்கப்பட்டாலும் தற்போது பேக்கரி பொருட்களின் விலையை அதிகரிக்கும் எண்ணம் இல்லை என்றும் அத்தகைய விலைகளை அதிகரிக்க வேண்டாம் என்று பேக்கரி உரிமையாளர்களிடம் அவர் கேட்டுக்கொள்வதாகவும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. பேக்கரி உற்பத்தியாளர்கள் இதுபோன்ற நேரங்களில் பொதுமக்களுக்கு தெரியாமல் ரகசியமாக மற்ற பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிப்பதாகவும் ரொட்டியின் விலை அதிகரித்தால் விலை அதிகரிக்கப்பட்டதாக கருதப்படுவதால் ரொட்டியின் விலை தற்போதைய விலையிலேயே இருக்கும் என்று நுகர்வோர் கூறுகின்றார்கள். இந்நிலையிலேயே மின்கட்டண உயர்வுக்கேற்ப ரொட்டி உள்ளிட்ட பேக்கரி பொருட்களின் விலைகளை அதிகரிக்கும் எண்ணம் இல்லை என்று அகில இலங்கை பேக்கரி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் என்.கே. ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
உங்கள் திருமண தேடலுக்கோர் முற்றுப்புள்ளி. சொர்க்கம் திருமண சேவை. கனடா மற்றும் இலங்கையில் அலுவலகங்களை கொண்டு 12 வருட சேவை அனுபவம் பெற்ற உலக தமிழர்களுக்கான சிறந்த திருமண சேவை சொர்க்கம் திருமண சேவை. தொடர்புகளுக்கு கனடா 001 416 666 1855, இலங்கை 077 200 0230.
பலாங்கொடை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றின் கட்டடத்தின் மீது மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மாணவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். நேற்று வீசிய காற்றின் காரணமாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர் 17 வயதுடைய பாடசாலை மாணவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மரம் முறிந்து விழுந்ததில் சுமார் 16 மாணவர்கள் காயமடைந்து பலாங்கொடை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
மலையக பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வருகின்ற கனமழை காரணமாக வட்டவளை அகரகந்த பிரதான வீதியின் ஒரு பகுதி சரிந்து விழுந்துள்ளதாக வட்டவளை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சந்தன கமகே தெரிவித்தார். லொனக் தோட்டத்திற்கு செல்கின்ற வீதிக்கு அருகில் இந்த சரிவு ஏற்பட்டதாகவும் அந்த வீதியில் கனரக வாகன போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மேலும் முச்சக்கர வண்டி மற்றும் மோட்டார் சைக்கிள் மாத்திரமே பயணிக்க முடியும் என்றும் வட்டவளை போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை கட்டன் டன்பார்க் பகுதியின் வீட்டின் மீதும் அருகிலுள்ள களஞ்சிய சாலையின் மீதும் மண்மேடு சரிந்து விழுந்ததில் களஞ்சிய சாலை முற்றிலுமாக சேதமடைந்ததாகவும் வீடு பகுதியளவில் சேதமடைந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். மலையக பகுதியில் கடந்த 2 நாட்களாக பெய்து வருகின்ற கனமழை காரணமாக நேற்று முன்தினம் இரவு சுமார் 11:45 வீட்டின் பின்னால் இருந்த மண்மேடு இடிந்து விழுந்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்தனர். வீட்டின் சமையலறை மற்றும் ஒரு அறை சேதமடைந்துள்ளதோடு மேலும் வீட்டில் வசிக்கும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 6 பேர் தற்காலிகமாக உறவினர் ஒருவரின் வீட்டில் தங்கியுள்ளனர். மண்மேடு இடிந்து விழுந்ததில் தோட்டத்தின் களஞ்சியசாலை கட்டடம் மற்றும் அதிலிருந்த பல பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக தோட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சிங்கள கட்சிகள் வடக்கு கிழக்கு ஆளக்கூடாது, சிங்களவர்களுக்கு வாக்களிக்க கூடாது என்று கூறிவிட்டு நீங்கள் செய்யும் வேலை சரியா? முடிந்தால் ஜனாவை கட்சியிலிருந்து நீக்கி காட்டுங்கள் என்று செல்வம் அடைக்கலநாதனுக்கு சாணக்கியன் எம்பி சவால் விடுத்துள்ளார். அவரது காரியாலயத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இவ்வாறு சவால் விடுத்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் தவிசாளராக தேசிய மக்கள் சக்தி முன்வைத்த வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இன்று செயல்பட்டிருக்கின்றது. தமிழ் மக்கள் பேரவையோ அவங்க அந்த கஜேந்திரகுமார் பொன்னம்பலமுடைய அந்த கூட்டணியிலே பிரதானமாக எல்லா இடத்தையும் சொல்லிக் கொண்டு வர விஷயம் தென்னிலங்கை கட்சிகள் வடக்கு கிழக்கிலே ஆளக்கூடாது, சிங்கள கட்சிகளுக்கு வாக்களிக்கக்கூடாது, இப்படியான பல விடயங்களை சொல்றார்கள். ஆனால் TMVP Tamil மக்கள் விடுதலை புலிகள் கட்சியுடனும் சேர்ந்து NPP-யுடனும் சேர்ந்து இப்போ நாங்கள் தமிழரசு கட்சி வந்து நாங்கள் டக்ளஸ் தேவானந்தா அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய வேட்பாளரை முன்னிறுத்துகிறோம், நீங்கள் விரும்பினால் ஆதரவு அளிக்கலாம் என்று எங்களுடைய கட்சி பிரதானமான அதிகூடிய வாக்களித்த கட்சி என்ற வகையில் எங்களை ஆதரிக்கலாம் என்று எங்கள் கட்சியினுடைய தலைவர் CVK Sivagnanam ஐயா சொன்னதுக்கு பலர் இந்த தமிழ் மக்கள் பேரவையில் இருக்கிற கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் போன்றவர்கள் எல்லாம் பல கருத்துகள் சொன்னார்கள். ஆனால் இன்று அவருடன் இணைந்து கையெழுத்து விட்ட ஜனா கோவிந்தன் கருணாகரன் கிழக்கு மாகாணத்திலே தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியும் NPP-யுடன் சேர்ந்து ஒரு தவிசாளரை முன்வைக்கிறதுக்கு தன்னுடைய ஆதரவை வழங்கியிருக்கின்றார். அந்த வகையில் இந்த அறிவித்தலை சொல்ல வேணும், இது சங்கினுடைய முடிவில்லை, டெலோவினுடைய முடிவில்லை என்று சொல்லி சொன்னால் அண்ணன் செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள் உடனடியாக கோவிந்தன் கருணாகரன் ஆகிய ஜனாவை இந்த டெலோ கட்சியினுடைய செயலாளர் நாயகம் பதவியிலிருந்து நீக்க வேணும், சங்க கட்சியிலே இருந்து அவரை நீக்க வேணும். இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்துதான் இந்த NPP TMVP கூட்டை வெற்றி பெற செய்ய நீங்கள் செயல்பட்டிருக்கீங்கன்றதை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேணும்.
மட்டக்களப்பு மாவட்டத்தின் மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையின் தவிசாளராக மேகசுந்தரம் வினோராஜ் ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் தெரிவு செய்யப்பட்டுள்ளார். 20 பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்ட மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபையில் புதிய தவிசாளர் உபதவிசாளர் தெரிவிற்கான அமர்வு நடைபெற்றது. கிழக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் ALM Aspi தலைமையில் இந்த அமர்வு இடம்பெற்றது. இதன்போது தவிசாளர் தெரிவிற்கான அழைப்பு விடுக்கப்பட்ட போது இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் மேகசுந்தரம் வினோராஜின் பெயரும் தேசிய மக்கள் சக்தியின் சார்பில் சன் கணேசநாதனின் பெயரும் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் இரு கட்சிகளுக்கிடையில் போட்டி நிலவிய வேளையில் ரகசிய வாக்கெடுப்பிற்கு செல்வது என்று சபையில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது ரகசிய வாக்கெடுப்பின் மூலம் 10 வாக்குகளை பெற்ற இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த மேகசுந்தரம் வினோராஜ் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டதுடன் 9 வாக்குகளை தேசிய மக்கள் சக்தியின் சண்முகநாதன் கணேசநாதன் பெற்றுக் கொண்டதுடன் ஒரு வாக்கு நிராகரிக்கப்பட்டது. இதன்போது தவிசாளராக மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவு செய்யப்பட்டார். இதன்போது பிரதி தவிசாளருக்காக இலங்கை தமிழரசுக் கட்சியின் அலையப்போடி வசீகரன் மற்றும் சுயேட்சைக்குழு வேட்பாளர் கிருஷ்ணபிள்ளை வதனகுமாரும் போட்டியிட்டனர். இதன்போது ஒரு வாக்கு நிராகரிக்கப்பட்டது. 10 வாக்குகள் இலங்கை தமிழரசுக் கட்சியைச் சேர்ந்த அலையப்போடி வசீகரன் பெற்றுக் கொண்டார். கிருஷ்ணபிள்ளை வதனகுமாருக்கு 9 வாக்குகள் கிடைத்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 15ஆம் திகதியிலிருந்து இலங்கை கடல் எல்லையை கடற்படை ஊடாக தீவிர கண்காணிப்பு நடவடிக்கைகளை முன்னெடுப்பதோடு அத்துமீறி வருகின்ற இந்திய மீனவர்களையும் அவர்களின் படகுகளையும் கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மீன்பிடி அமைச்சர் உறுதியளித்துள்ளதாக வடக்கு மாகாண கடற்தொழிலாளர் இணையத்தின் செயலாளர் NM ஆலம் தெரிவித்தார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார்.
நாங்கள் கௌரவ கடற்றொழில் அமைச்சரை அமைச்சின் அலுவலகத்தில் வைத்து நேற்றைய தினம் சந்தித்திருந்தோம். அந்த சந்திப்பானது எதிர்வருகின்ற 15ஆம் திகதி தமிழக மீனவர்களின் அத்துமீறிய எல்லை தாண்டிய வருகை தொடர்பாக அதில் அரசு முன்னெடுக்க இருக்கின்ற அல்லது முன்னெடுக்க திட்டமிட்டுள்ள விடயங்கள் தொடர்பாகவும், வடபகுதி மீனவர்கள் சார்பாக நாங்கள் எதிர்நோக்க இருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் அமைச்சருடன் கலந்துரையாடுவதற்காக நாங்கள் அமைச்சர் அலுவலகத்தில் இன்று சந்தித்திருந்தோம். குறிப்பாக இந்த தமிழக மீனவர்களின் 60 நாள் தடைக்காலம், தமிழக அரசு அவர்களாகவே உருவாக்கி கொண்ட மீன்பிடி தடைக்காலம் என்று சொல்லக்கூடிய காலம் இந்த மாதம் 15ஆம் தேதியோடு நிறைவடைகின்றது. அந்த 15ஆம் திகதிக்கு பின்னர் அவர்களின் வருகை நிச்சயமாக எமது எல்லை தாண்டிய பகுதியில் காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே இதை எவ்வாறு இந்த அரசு, இந்த அமைச்சு தடுக்க இருக்கின்றது, வடபகுதி மீனவர்கள் எவ்வாறு இதனை முகங்கொடுக்கப் போகின்றார்கள் என்ப விடயங்களை நாங்கள் ஆழமாக கலந்துரையாடினோம். நிச்சயமாக இந்த இந்திய மீனவர்களின் எல்லை தாண்டிய வருகையை தடுக்கும் செயற்பாட்டில் இந்த அரசும் எனது அமைச்சும் தீவிரமாக இருக்கின்றது. அது முழுமையாக கடற்படையினரும் அதுக்கு முழுமையான ஒத்துழைப்பை வழங்கி இருக்கின்றார்கள். எனவே எதிர்காலத்தில் வருகை கூடுமானவரை கட்டுப்படுத்த நாங்கள் நடவடிக்கை எடுப்போம்.
15ஆம் திகதியிலிருந்து எமது கடல் எல்லையை கடற்படையினர் ஊடாக தீவிரமாக கண்காணிப்பதிலும் வருகின்ற படகுகளை கைது செய்வதிலும் நாங்கள் தீவிரம் காட்ட இருக்கின்றோம். எனவே வடபகுதி மீனவர்கள் இதில் அச்சம் கொள்ள தேவையில்லை. அரசு தனது செயற்பாட்டில் உறுதியாக இருக்கின்றது என்ற அந்த தகவலை அவர் தெரிவித்திருந்தார்.
சவர்க்காரங்களின் லேபிள்களில் உள்ள தவறான தகவல்கள் குறித்து பல்வேறு தரப்பினரிடமிருந்தும் பெறப்பட்ட முறைப்பாடுகள் குறித்து அவதானம் செலுத்தியுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக அதிகார சபையின் தலைமை அலுவலகத்தில் முதற்கட்ட கலந்துரையாடல் இடம்பெற்றது. சவர்க்காரங்களின் தரத்தை மேம்படுத்துதல், நுகர்வோரை தவறாக வழிநடத்தும் வகையில் லேபிளில் தகவல்களை உள்ளடக்காமல் இருத்தல், குழந்தைகளுக்கான சவர்க்காரம் உள்ளிட்ட பிற சவர்க்காரங்களுக்கு இலங்கை தரநிலைகளை கட்டாயமாக்குதல் உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டன. நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த் சமரகோன் தலைமையில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் சுகாதார அமைச்சு, மருந்துகள் ஒழுங்குபடுத்தல் அதிகார சபை, இலங்கை தர நிர்ணய நிறுவனம் மற்றும் பிரபலமான சவர்க்கார உற்பத்தி நிறுவனங்களின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களுக்கு போதைப்பொருள் மற்றும் போதை மாத்திரை விற்பனையில் ஈடுபட்டு வந்த இரண்டு இளைஞர்கள் சாவகச்சேரி போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டனர். சாவகச்சேரி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய போதைப்பொருள் குற்றச்செயல் தடுப்பு பிரிவின் பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் ஜெயரூபன் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்ட தேடுதலின் போது சோலியம்மன் கோவில் பகுதியில் வைத்து நுணாவில் மேற்கு பிரதேசத்தைச் சேர்ந்த 23, 24 வயது இளைஞர்கள் இருவர் 200 போதை மாத்திரைகளுடன் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் மேற்கொண்ட மேலதிக விசாரணைகளின் போது மறைத்து வைக்கப்பட்டிருந்த மேலும் 200 மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டதாகவும் இவை பாடசாலை மாணவர்களுக்கு விற்பனை செய்யப்பட்டு வந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். இலங்கையில் இடம்பெறவுள்ள உலகளாவிய போரா சமூகத்தினரின் ஆன்மீக மாநாடு மற்றும் கண்காட்சியை வெற்றிகரமாக நடத்துவதற்கு அவசியமான முழுமையான ஆதரவை வழங்குமாறு ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத்குமார் நாயக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தினார். உலகளாவிய போரா மாநாடு மற்றும் கண்காட்சி தொடர்பாக நேற்று ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது ஜனாதிபதியின் செயலாளர் இந்த அறிவுறுத்தலை வழங்கினார். போரா சமூகத்தின் ஆன்மீக மாநாட்டுடன் இணைந்த வகையில் ஜூன் 27 முதல் ஜூலை 5ஆம் தேதி வரையில் போரா சமூகத்தின் ஆன்மீக தலைவர் கலாநிதி சையதுனா முபத்தல் சையப்தீன் சகோ பங்கேற்புடன் பம்பலப்பட்டி போரா பள்ளிவாசல் மற்றும் இலங்கை கண்காட்சி மற்றும் மாநாட்டு மண்டபத்தை மையப்படுத்தி இந்த போரா மாநாடு மற்றும் கண்காட்சி இடம்பெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வவுனியா மன்னார் வீதியில் இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்திற்கு உள்ளானதில் மூவர் படுகாயமடைந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். வவுனியா மன்னார் வீதியில் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக நேற்று மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. வவுனியா குருவன்காடு பகுதியிலிருந்து கண்டி நோக்கி சென்ற மோட்டார் சைக்கிள் காமினி மகா வித்தியாலயம் முன்பாக பூங்கா வீதியில் திரும்ப முற்பட்ட வேளை குறித்த மோட்டார் சைக்கிளின் பின்னால் வேகமாக வந்த மோட்டார் சைக்கிள் மோதி விபத்து ஏற்பட்டது. குறித்த விபத்தில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த பெண் உட்பட மூவர் படுகாயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
யாழ்ப்பாணம் தையிட்டி விகாரை அமைந்துள்ள தனியார் காணிகளுக்கு நட்டஈடு அல்லது மாற்றுக் காணிகளை வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். வலிகாமம் வடக்கு பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்துரைக்கின்ற போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணிகளை தவிர்த்து அதனை சூழவுள்ள ஏனைய காணிகளை மாவட்ட செயலாளரிடம் கையளிக்க பணிக்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். இதனையடுத்து மாவட்ட செயலாளர் பிரதேச செயலாளர் ஊடாக உரிமையாளர்களுக்கான காணிகளை கையளிப்பார். விகாரை பிரச்சினைகள் நீண்டு செல்ல அனுமதிக்க முடியாது என்றும் அதனை ஒரு மாத காலத்திற்குள் நிறைவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் இலங்கையின் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள samugammedia.com எனும் எமது இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.